முதல் செய்தியாக, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே அங்கு படிக்கக்கூடிய மாணவிக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்திருக்கிறது. இது தமிழகத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சி, அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். பல்வேறு அழுத்தங்கள் காரணமாக திமுக அரசுமே ஞானசேகரன் அப்படிங்கிறவரை கைது பண்ணி சிறையில் அடைத்திருக்காங்க. இது குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியில வந்த வண்ணம் இருக்கு சார். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இது மிகவும் கொடூரமான, தமிழகத்தை உலுக்கக்கூடிய, இதோட இன்டென்சிட்டியை, இந்த இஷ்யூவோட கிராவிட்டியை யாராவது புரிஞ்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா இது வந்து இந்த ஞானசேகரன் செய்யக்கூடிய முதல் அஃபென்ஸ் இது கிடையாது. இவனே 2021 இதே மாதிரி கேஸ்ல மாட்டியிருக்கானோ நான் வேற ஒரு இதில் ஒருத்தர் பேசினதை நான் பார்த்தேன். அதே மாதிரி இந்த ஞானசேகரன் மேலேயே 12க்கும் மேற்பட்ட வழக்குகள் பெண்டிங்ல இருக்குங்கிறாங்க. அப்ப 12 கேஸ் ஒருத்த மேல இருக்குன்னா அவனை கண்காணிக்காம காவல்துறை என்ன செய்யுது? இந்த காவல்துறையை பதவியை வச்ச காவல்துறைக்கு பொறுப்பா இருக்கக்கூடியதே முதல்வர் தானே. அப்ப காவல்துறை கடலூர் பீச்சில் இருக்கிறவங்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது, அண்ணா நகர் சிறுமிக்கும் பாதுகாப்பு கிடையாது. நீங்க இந்த காலேஜில் படிக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி, அதுவும் வந்து college of engineering, Guindy engineering college இதுங்க படிக்கிறது. இந்த பெண் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் 2வது வருஷம் படிக்கிறாங்க. அந்த அவங்களுடைய காதலரா நட்பான்னு சொல்லி தெரியல, டிவியில ஒரு மாதிரி இதாக போடுறாங்க. நாம கல்லூரி தோழன் அவன் வந்து அவன் 3ஆம் வருஷம் படிக்கிறான். 2 பேரும் அதுக்கு ராத்திரி 8 மணிக்கு மேலே ஒரு இருட்டான இடத்துல பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், இதுக்கு பல பேர் வந்து உள்நோக்கத்தோட பேசுறவங்க இருக்காங்க. நான் அது ரெண்டாம் பட்சம். ஒருவேளை அவங்க காதலர்களா இருக்காங்க, இல்லை அவங்க நண்பர்களாவே இருக்காங்க, அதெல்லாம் அதுக்கப்புறம் வா. அதுக்காக இவன் பண்ணது சரியா? இவன் இந்த ஆள் வந்து ஏற்கனவே 2 கல்யாணமோ 3 கல்யாணமோ பண்ணமோ அப்படின்னு சொல்லி 3 கல்யாணம் முடிச்சவன்னு சொல்லி நம்ம மெயின் ரோடுக்கு வாமாவே சொல்லிருக்காரு. நம்ம இன்னைக்கு கார்த்தால மறியல் பண்ண போனாரு, மெயின் ரோடுக்கு வாமா ஜெயக்குமார் அவரே பேட்டியில சொல்றாரு, ஏன் கருத்து இல்லை. அதனால ஜெயக்குமாரே கிண்டல் பண்ற அளவுக்கு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அப்ப அவன் எப்பேற்பட்ட ஆளா இருப்பாங்கிறத நீங்க எல்லாருமே நம்ம புரிஞ்சுக்கலாம். அதோட இல்லாம அண்ணாமலை வந்து ஒரு ட்வீட் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் வந்து பெட்ரோல் ஊத்தி எரிகிற மாதிரி கப கப கபன்னு பிடிச்சிக்குது.
என்ன விஷயம் அது?
அந்த ட்விட்டர்ல அவர் என்ன போடுறாரு, உதயநிதி ஸ்டாலின் கூட இவன் இருக்கான், அதே மாதிரி மா சுப்பிரமணியத்து கூட அவன் இருக்கான். இதுக்கு உடனே நம்ம திருவிடைமருதூர் எம்எல்ஏவா இருந்து இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார், மந்திரி கூட போட்டோ எடுத்தாலே அவன் வந்து திமுக காரன் ஆயிடுவானா கோவி செழியன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
திரு கோவி செழியன்.
நான் என்ன கேட்கிறேன், அதே ஒப்பீடு பிஜேபி காரனுக்கு வராதா? மோடியோட போய் அம்பானியோ அதானியோ போட்டோ எடுத்ததுனால உடனே மோடி அம்பானி அதானிக்கு புரோக்கர் ஆயிடுவாருன்னு நீங்க சொல்றீங்களே, அப்ப நீங்க உங்களுடைய கூற்றை வச்சு நான் சொல்றேன், கோவி செழியனையோ திமுகவினருடைய அவமானப்படுத்துவது என் நோக்கம் அல்ல. மோடியோட அம்பானி அதானியும் போட்டோ பிடிச்சிட்டாங்கன்னு உடனே மோடி அவங்களுக்கு ஏஜென்ட் அப்படின்னா, அப்ப நீங்க யாரு இந்த இவனுக்கு ஞானசேகரனுக்கு நீங்க ஏஜென்ட்டா அப்படின்னு நான் திருப்பி கேட்க எவ்வளவு நேரம் ஆகும்? நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன். ஏன்னா நான் RSS வளர்ப்பு பண்பானவன் நான். ஆனா இந்த இவனை வந்து திமுகவே இல்லை அப்படின்னு சொல்றாருல. இன்னைக்கு ஜே நியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு, அந்த வீடியோவும் என்கிட்ட இருக்கு. அதுல என்ன சொல்றாங்க, போலீஸ்காரங்க அவன் வீட்டு வாசல்ல போய் இருந்த திமுக கொடிக்கம்பற்றை அகற்றி அவன் வீட்டு வாசல்ல வச்சிருந்த பேனரு போஸ்டர்லாம் கிழிச்சு அவனை கைது செய்யும் போதே வேன்ல அதையும் போட்டு போலீஸ் ஜீப்ல அதையும் போட்டு எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்றாங்களே, அப்ப ஜே நியூஸ் சொன்னதும் பொய்யா? ஜே நியூஸ் மேல தமிழக அரசு வழக்கு தொடுக்குமா தொடுக்காதா? அப்ப தப்பான தகவலை சொன்னாங்கன்னு அவங்க பேர்ல நடவடிக்கை எடுக்கணும்ல.
இப்ப திமுகவை சேர்ந்தவர் தான் அவர் இல்லையா?
திமுகவை சேர்ந்தவன் தான். அதோட இல்ல, ஒரு அந்த பகுதி செயலாளர் கூட எல்லாம் அவனுடைய போட்டோ இருக்கு. அவன் வந்து சைதாப்பேட்டை கிழக்கு பகுதியோட மாணவர் அணி துணை செயலாளர். அவன் மேடையில பல பேரோட இருக்கான்.
அமைப்பாளர் சொல்றேன்.
நான் என்ன கேட்கிறேன், அவன் அமைச்சரோட போட்டோ பிடிச்சான் அப்படின்னா அப்ப அந்த கட்சியோட அனுதாபியா? அவன் கட்சியோட பொறுப்போட தான் அண்ணாமலை ட்வீட்டை போட்டாரு. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் வேகம் எடுத்தது. அது வரைக்கும் நத்தை போன்று போனது. இதுல அடுத்த விஷயம் பாருங்க, கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை கூத்தாடிட்டு இருந்தாமாங்க. அந்த கதையா அவன் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க. அவன் விவரங்கள் வெளில வரத்துக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை பற்றிய எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆர்ல அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர், வீட்டு விலாசம், பேரு, வயசு, இது வந்து ஒரு பெண்மையை இழிவுபடுத்தும் செயல். இது காவல்துறைக்கு கொஞ்சம் கூட ஒரு உணர்வே இல்லாமல் அவங்களுடைய ஒரு காமன் சென்ஸையே அப்ளை பண்ணாம இந்த அவ்வளோ வேகமா அதை எதுக்கு அவங்க அப்லோட் பண்ணுவானே ஆன்லைன்ல? அவங்களுடைய நோக்கம் என்ன அப்ப? அது இது வந்து அடுத்த கேள்வி. இதுக்கு இது எல்லாத்தையும் தாண்டி இந்த சம்பவம் நடக்காம தடுத்திருக்க முடியாதா? கண்டிப்பா முடியும். அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது உங்களுக்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு இந்திய நாட்டிலே இருக்கக்கூடிய, அதுவும் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் 100 வருஷத்தை தாண்டி இருக்கக்கூடிய காலேஜ். அங்க நீங்க வந்து சிசிடிவி கேமரா ஏன் வைக்கல? அதுக்கு என்ன சொல்றாங்க, சிசிடிவி கேமரா வச்சிருக்கோம், ஆனா வேலை செய்யல, மழைனால கேபிள்லாம் அறுந்து தொங்குது. மழைனால எப்படியா கேபிள் அறுந்து தொங்கும்? மழைனால நீங்க பாத்தீங்கன்னா ரோட்ல நம்ம ஆபீஸ் வாசல்லையே வச்சிருக்கிற கூட கேமரால கூட ஒரு சின்ன தகர ஷீட்டை போட்டு அந்த கேமராக்கு மேல அதை மூடின மாதிரி வச்சுதான் எல்லா இடங்கள்லையும் இருக்கு. இருட்டுல ரொம்ப மிட் நைட் ராத்திரி 12-1 மணிக்கு மை இருட்டுமாங்க பாருங்க, அதை கூட எடுத்துக்கக்கூடிய போட்டோ எடுத்து வீடியோவா மாற்றக்கூடிய அளவுல இன்னைக்கு கேமராவோட இது இருக்கு, தொழில்நுட்பம் இருக்கு.
தொழில்நுட்பம் வந்துருச்சு.
அதெல்லாம் நீங்க விட்டுட்டு நீங்க சம்பந்தமே இல்லாம எல்லாருக்குமா பாதுகாப்பு கொடுக்க முடியும்? இதுக்கும் திமுகக்கு என்ன சம்பந்தம்?
சரி, நான் என்ன கேட்குறேன், விருகம்பாக்கத்தில் 2022 டிசம்பர் நினைக்கிறேன் இந்த கூட்டம் நடந்தது. திமுக சார்பாக ஏதோ ஒரு பொதுக்கூட்டம். அங்கே பணிக்காக ஒரு காவல்துறை சேர்ந்த பெண் காவலர் வராங்க.
பெண் காவலர்கள் இருக்காங்க
அவங்க கொஞ்சம் வயசு கம்மியாக இருக்கு. அவங்கள்ட்ட பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டது யாரு? அவங்கள ஏன் நீங்க ரிமாண்ட் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல? நீங்க ஏன் அவங்களுக்கு அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி அந்த பெண் காவலரை வற்புறுத்தினீங்க? நீங்க ஏன் அந்த விஷயத்தை ஒரு சீரியஸா நீங்க அதை ப்ரொசீட் பண்ணல? இந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்னைக்கு ஞானசேகரன் மாதிரி ஆளுக்கெல்லாம் ஒரு அவனுக்கு நம்மளை என்னடா செஞ்சிடும், பப்ளிக்கா ஒரு பொதுக்கூட்டத்துல சிசிடிவி கேமரா இருக்கும்போது பத்திரிகையாளர்கள்லாம் இருக்கும்போதே நாம வந்து நம்ம கட்சிக்காரன் ஒரு பெண் காவலர்கிட்ட, இளமையான பெண் காவலர்கிட்ட போய் செக்ஸ் விஷயத்துல ஈடுபடுறான். இங்க ஒதுக்குப்புறமா இருக்கிற இடத்துல யாரும் இல்லாத இடத்துல நாம இந்த தப்பை பண்ணினா என்ன அப்படின்னு அவனுடைய குயுக்தி புத்தி வேலை செய்யுது. அவன் ஒரு திமுக தொண்டன், இதை நினைவுல வச்சுக்கணும் நாம. ஆனா அவன் என்ன சொல்றான், இதுல அவன் வந்து அந்த பெண்ணை வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் 3 ஆப்ஷன் கொடுக்குறான். இதுவும் பாலிமார் தொலைக்காட்சியில நீங்களும் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. முதல் ஆப்ஷன், நீ வந்து நான் இந்த வீடியோவை கொண்டு போய் உன் பிரின்ஸ்பால்கிட்ட காமிப்பேன், அப்புறம் உன்னால் படிக்க முடியாது, நம்பர் 1. நம்பர் 2, நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும், இன்க்ளூடிங் his sexual desire, அதெல்லாம் அது ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன், மூணாவதா நான் வந்து வேற ஒருத்தர்கிட்ட சொல்லு உன்னை இது ரெஃபர் பண்றேன், அவர் சொல்றதை நீ கேட்கணும். அப்ப அந்த மூணாவது யாரு, அவன் யாருக்கு ரெஃபர் பண்றான்? நான் என்ன சொல்றேன், இதே பன்வாரிலால் புரோஹித் அவங்க கவர்னரா இருக்கும்போது இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களும் சேர்ந்து அவரை கரிச்சு கொதறி அவருக்கு சொல்லாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லி கவர்னருக்கு தான் அந்த பெண்கள்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைத்த இந்த ஊடகங்கள் இன்றைக்கு காந்தி ஆசிரமத்து குரங்கு போன்று வாய் மூடி மௌனியாக இருப்பதன் மர்மம் என்ன? அந்த மூணாவது ஆளு யாரு? அவன் திமுகவை சேர்ந்தவனா, இல்ல திமுகல ஏதாவது பொறுப்புல இருக்கிறவனா, இல்ல திமுகல எந்த அளவுல அவன் எம்பியா எம்எல்ஏவா என்னவா இருக்கக்கூடிய நபருக்கு அவன் ரெஃபர் பண்றான் அப்படிங்கிறத இந்த ஊடகங்கள் விவாதிச்சிருக்கணுமா இல்லையா? இந்த புலனாய்வு புலிகள்லாம் போய் கொட்டை எடுத்த புலியா கொட்டை எடுக்காத புலியான்னு யாராவது கேட்க போறாங்க அடுத்தது. அந்த புலனாய்வு புலிகள்லாம் அந்த நக்கீரன் கோபால்னு ஒரு ஆள் இருப்பான் பாருங்க, அந்த ஆளாவது கேட்டிருக்கணுமா இல்லையா? எத்தனை பெண்கள் இந்த மாதிரி அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்கெல்லாம் ஏன் மௌனியா இருக்காங்கன்னா இவங்கெல்லாம் திமுகக்கு முட்டு கொடுக்குறாங்க, திமுகட்ட இவங்கெல்லாம் வாங்கி திங்கிறாங்க, திமுகவின் அடிமைகளாக திமுகவின் ஏவல் ஆள்களாக இந்த மீடியாக்கள் மாறியுள்ளது.
சார்.
இது
தனிப்பட்டவர்கள் செய்யக்கூடிய பிரச்சனை எல்லாம் அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு மூத்த அமைச்சர்கள் எல்லாமே விமர்சனம் பண்றாங்களே சார்.
கரெக்ட், ரொம்ப மிகச்சரியானது. கோர்ட்டு வாசல்ல யாரையாவது கோர்ட்டுக்குள்ளேயோ கோர்ட்டு வாசல்லையோ வெட்டினா அதை அரசியல் ஆக்கக்கூடாது. கல்லூரிக்குள்ள போய் காம்பவுண்டுக்குள்ள ஒரு பொண்ணை செக்ஸுவல் அபியூஸ் பண்ணி அவளை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சான்னா அதை நீங்கள் அரசியல் ஆக்கக்கூடாது. 8 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஒரு பிஞ்சு குழந்தைய செக்ஸுவல் ஹராஸ் பண்ணால் நீங்கள் அதை அரசியல் ஆக்கக்கூடாது. கஞ்சா குடிக்கிங்க, சரக்கு அடிச்சுட்டு கஞ்சா குடிக்கிங்க, பீச்சில் பொம்பளைங்களை போய் ஹராஸ் பண்ணால் நீங்கள் அதை கேட்கக்கூடாது, அதை அரசியல் ஆக்கக்கூடாது. கள்ளச்சாராயம் குடிச்சான்னா நீங்கள் அதை அரசியல் ஆக்கக்கூடாது. அப்போ எதை அரசியல் ஆக்கலாம்? அடுத்த கேள்வி வரும்ல. உத்தரப்பிரதேசத்திலேயோ பீகார்லேயோ ராஜஸ்தான்லேயோ மத்திய பிரதேசத்திலேயோ ஏதாவது தனிப்பட்ட பகை இருந்ததுன்னு வச்சுங்க, எவனாவது வேற எவனாவது ஒருத்தன் அவன் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள ஏதாவது பகை இருந்ததுன்னா அதை உடனே ஒரு மதச்சாயம் பூசி அவன்லாம் சங்கின்னு சொல்லி அவனுக்கெல்லாம் வந்து வடநாட்டிலேயே இதெல்லாம் பிஜேபி ஆளும் மாநிலங்கள்லாமே இப்படின்னு சொல்லி இங்க ஒப்பாரி வச்சு மெழுகுவர்த்தி ஊர்வலம் போய் மவுண்ட் ரோடு போஸ்ட் ஆபீஸ் வாசல்ல தர்ணா பண்ணினா அது கரெக்டு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியோட இலக்கணம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் மக்களே கிடையாது. இவங்க ஆட்சி நடத்துறது ஒரிசாலையும் பீகார்லையும் மத்திய பிரதேசத்துலையும் உத்தரப்பிரதேசத்துலையும் ராஜஸ்தான்ல இருக்கிறவங்களுக்கும் ஆட்சி நடத்துறாங்களா, இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஆட்சி நடத்துறாங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா நீங்க எதா இருந்தாலும் வாயை திறக்கிறது அந்த ஊர்ல அப்படி நடந்தது, இந்த ஊர்ல இப்படி நடந்ததுன்னு போராளி வேஷம் அங்க இருக்கும்போது, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள பிரச்சனைக்கெல்லாம் சைலண்ட் மோடு. இது என்ன, இது என்ன மாதிரி ஒரு ஆட்டிடியூடு இது? அக்கா கனிமொழி உடனே இதெல்லாம் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் அந்த அக்காவை ட்ரெண்ட் பண்றாங்கன்னு உடனே இன்னைக்கு அதுக்கு ஒரு கொஞ்சம் பயந்து போய், அதாவது இந்த வடிவேல் சொல்லுவார், பேஸ்மெண்ட் பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குங்கிற கதையா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதை போய் உங்க அண்ணன்ட்ட சொல்லணுமா நீங்க? இல்லைன்னா உங்க அண்ணன் பையன் இருக்காருல்ல பட்டத்து இளவரசர், அவர்கிட்ட சொல்லணும், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, நடவடிக்கை நீங்க ஒழுங்கா எடுக்கணும். மோடிக்கு இப்படிதான் நீங்க பேசுறீங்களா? உத்தரப்பிரதேச ஆட்சிக்கு இப்படிதான் உங்க கண்ணத்தை பதிவு செய்றீங்களா அக்கா கனிமொழி அவர்களே? அப்பெல்லாம் என்ன பேச்சு பேசுறீங்க? இப்ப எங்க போச்சு அந்த வாயும் அந்த வேகமும்? கேட்போமா மாட்டோமா? யாரு இதை வந்து எங்கேயாவது ஒரு சின்ன சம்பவம் நடந்தா கூட இங்க கொண்டு வந்து அதை மோடி தான் டைரக்டா போய் நீ போடா, நீ அதை பண்ணிட்டு வாடான்னு மோடி தான் சொன்ன மாதிரி இங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு, ஆனா இங்கேருந்து வரும்போது நீங்க அப்படியே திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அமைதியா இருக்கீங்களே, அதன் நோக்கம் என்ன? இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டுள்ளது. இந்த காவல்துறையோட கைகளை என்னைக்கு தமிழக அரசு, அதுவும் குறிப்பாக இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாங்களோ அப்போ மட்டும்தான் காவல்துறை, நான் நாளைக்கும் சொல்றேன், தமிழக காவல்துறை மாதிரி ஒரு மிகச்சிறந்த காவல்துறை கிடையாது. ஆனால் தமிழக காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டுள்ளது. அந்த காரணத்தினாலதான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, போலீஸ்காரனுக்கு இவங்க என்ன வேலை கொடுக்குறாங்க? ஸ்ரீ டிவியில கௌதமன் என்ன பேசுறான், ஓமாம்புலியூர் ஜெயராமன் என்ன பேசுறான், செய்திகள் சிந்தனைகள்ல என்ன மாதிரி செய்திகள் எடுக்கிறாங்க, அதோடு இல்லாமல் பிஜேபிக்காரன், இந்து முன்னணிக்காரன் இவங்கெல்லாம் என்ன மாதிரி ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், வாட்ஸ்அப்பில் இவங்க என்ன மாதிரி இதில் சோசியல் மீடியாவில் கருத்தை பகிர்றாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு பாஞ்சு போய் அவனை பிடிச்சி ஜெயிலில் போடு. எவனாவது கோவிலில் அட்டுழியம் நடக்குதுன்னு சொன்னான்னா அவனை பிடிச்சி ஜெயிலில் போடு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லைன்னு சொன்னான்னா அவன் என்னெல்லாம் வீடியோ பேசியிருக்கான், கௌதம் என்ன மாதிரி பேசியிருக்கான், ஜெயராமன் என்ன மாதிரி பேசியிருக்கான், இந்த வீடியோலாம் உட்காந்து ஆராய்ஞ்சு இவங்க பேர்ல வழக்கு தொடுக்க முடியுமா அப்படின்னு இந்த வேலை இது அவங்க பிஸியா இருக்காங்க. நான் அதிகாரிகளை நான் தப்பு சொல்ல, காவல்துறையில இருக்கக்கூடியவங்க நல்ல அதிகாரிகள், அவங்கள்ட்ட நேர்மையா நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஃப்ரீடம் கொடுத்தா அவங்க மிகச்சிறப்பாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. ஆனால் அவங்க கை கால் எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு அவங்க உடலால் உருண்டு போகும்போது கூட ஸ்பீட் பிரேக்கர் வைக்கிற மாதிரி தான் தமிழக அரசின் செயல்பாடுகள் இருக்கின்றது. அந்த காரணத்தினால்தான் இதை போன்ற இந்த ஞானசேகரன் போன்றவர்களுக்கும் கடலூர் பீச்சில் நடந்த குற்றச்சம்பவங்கள் போன்றும் திருநெல்வேலியில நடக்கின்ற படுகொலைகள் போன்ற சம்பவத்திற்கும் இதுதான் அடிப்படையான காரணம். திராவிட மாடல் ஆட்சி போட்டோ ஷூட் ஆட்சியாக இல்லாமல், வெற்று விளம்பர ஆட்சியாக இல்லாமல், வாயால் வடை சுடும் ஆட்சியாக இல்லாமல் என்றைக்கு இவர்கள் உண்மையான கவர்னன்ஸுக்கு வராங்களோ அப்பதான் தமிழகம் தன் நிலைக்கு திரும்பும்.
தமிழக முதல்வர் பொற்கால ஆட்சின்னு இதை சொல்லியிருக்காரு.
அதோட மட்டும் சொல்லல, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு சொல்லிருக்காரு, பொற்கால ஆட்சின்னு சொல்லல. எனக்கு ஒரு சின்ன டவுட் என்ன வருதுன்னா, அநேகமா காவல்துறை இதுக்கும் நம்ம மேல வழக்கு தொடுக்கலாம். அதுக்குன்னா அவங்க கலைஞர் மேலதான், கருணாநிதி மேலதான் வழக்கு தொடுக்கணும். கருணாநிதி வந்து ஏன் அவர் இறக்குற வரைக்கும் எல்லா பவரையும் தங்கிட்டே வச்சிருந்தாரு அப்படின்னு அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் ஹெச் ராஜாட்டெல்லாம் கேட்டபோது ஹெச் ராஜாவும் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் ஒரே மாதிரி கருத்தை சொன்னாங்க. என்ன கருத்துன்னா, நான் கேட்டேன், எங்க முலாயம் சிங் யாதவ் அவர் பையன்ட்ட பொறுப்பு கொடுத்துட்டாரு, இதுல காஷ்மீர்ல கூட ஃபரூக் அப்துல்லா வந்து உமர் அப்துல்லாட்ட பொறுப்பு கொடுத்துட்டாரு, இந்த மாதிரி தேவகவுடாவும் அவர் பையனுக்கு கொடுத்துட்டாரு. இது நான் சொல்றது இதெல்லாம் 10 வருஷம் முன்னாடி நடந்தது. இது அடிக்கடி அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் ஹெச் ராஜாவும் என்கிட்ட இவ்வளவு பிரச்சனைகளை பத்தி பேசும்போதும் என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. நான் தான் அன்னைக்கே சொன்னேன் இல்லடா தம்பி, இந்த பாரு என்ன காரணம்னா, கருணாநிதிக்கு தன்னுடைய மகனுடைய, நம்மளுக்கே இவ்வளவு தூரம் தெரியும் போது பெத்த அப்பா அவருக்கு தெரியுமா என்ன, தான் பையன் எவ்வளவு தூரம் சமத்து, தான் பையன் எவ்வளவு தூரம் வந்து ஒரு ஆட்சி நிர்வாகத்தை நடத்துவாங்கிறது அவருக்கு தெரிஞ்ச காரணத்தினால தான் கொடுக்கல அப்படின்னு இதை மீண்டும் மீண்டும் பல தடவை எனக்கு அண்ணன் ஹெச் ராஜாவும் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. அதை இப்ப நினைவு கூர்றேன் நம்ம அரங்கத்துல.